இன்னைக்கு லிஸ்ட்ல வந்து ரணில் அவர்களே கிடையாது.
இந்த சஜித் பிரேமதாசாவிடத்திலே இனவாதம் கிடையாது, மதவாதம் கிடையாது. இவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதி. எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது ஊர் ஊராக அலைந்து திரிந்து பாடசாலைகளுக்கு அள்ளி கொடுத்தவர்.
ஜனாசாவை எரிச்ச அநியாயக்கார கூட்டம் தான் இப்ப ரணிலோடு இருந்துட்டு இருக்காங்க.
இந்த நாட்டினுடைய அடுத்த ஜனாதிபதி இன்ஷா அல்லாஹ் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்றுதான்.
நல்லா பேசக்கூடியவங்களாக இருக்கலாம், படிச்சவங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அமீர் அலி அவர்கள் யாரை சொன்னாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ரணில் விக்ரமசிங்கக்கு தெரியும், இப்போது அவரை ஆட்சிக்கு கொண்டு வந்த, ஜனாதிபதி பதவிக்கு கொண்டு வந்த இந்த நபர்களும் இந்த ராஜபக்ச அணியும் இதோட தொடர்பு இருக்கிறது என்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா சம்மாந்துறையில நடந்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கூட்டம் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்திருந்தது. இதுல வந்து ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் ஐயா அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமீர் அலி அவர்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் வந்து வந்திருந்தாங்க. அந்த கூட்டம் சம்பந்தமான விமர்சனங்களும் வந்து வந்திருந்தது. இதுல இந்த கூட்டம் வந்து நிறைய விமர்சனத்துக்குள்ளான ஒரு கூட்டம். ஆனாலும் இதுல ரிஷாட் பதியுதீன் அவர்களும் முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் அமீர் அலி அவர்களும் பேசினதுல சில முக்கியமான விஷயங்களை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். என்னன்னா எல்லாம் கொடுக்க முடியாது, ஏன்னா அது ரெண்டு மணித்தியாலம் மூன்று மணித்தியாலம் கணக்குல இருக்கு. அதுல இருந்து சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் கட் பண்ணி கொடுக்க போறேன். பார்க்காதவங்க பார்த்துக்கலாம், எஸ்ஜேபி சப்போர்ட்டர்ஸ் நீங்க பார்த்துக்கலாம். அண்ட் முதல்ல வந்து நான் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் வந்து பேசினதை உங்களுக்கு கொடுக்க போறேன். கொஞ்சம் பாயிண்டா பேசியிருக்காரு. இது வரைக்குமே நம்ம இனவாதிகளை தான் தலைவராக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப மேடையில உட்கார்ந்துட்டு இருக்கிற இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கிட்ட இனவாதம் கிடையாது, மதவாதம் கிடையாது. ஊர் ஊரா போயிட்டு ஸ்கூலுக்கு வந்து நிறைய அவருடைய அவருடைய காசு அந்த எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு பாடசாலைகளுக்கு மேல வந்து ஸ்மார்ட் ரூம் கட்டி கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள். அதனால இந்த தடவை நீங்க வந்து சஜித்துக்கு தான் வந்து ஓட் போடணும் அப்படிங்கிற மாதிரி ரிஷாட் அவர்கள் பேசியிருந்தாங்க.
மிக ஒரு மோசமான இனவாதிகள் ஒரு சிலர் இந்த நாட்டிலே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த நாட்டை குட்டி சோறாக்கியவர்கள். அவ்வாறானவர்களை கைகோர்த்து, அவ்வாறானவர்களுக்கு ஆக்சிஜன் கொடுத்து, அவ்வாறானவர்களை விதைத்தவர்களை தான் நாங்கள் கடந்த காலங்களிலே ஜனாதிபதிகளாக கண்டோம். ஆனால் இந்த சஜித் பிரேமதாசாவிடத்திலே இனவாதம் கிடையாது, மதவாதம் கிடையாது. இவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதி. எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது ஊர் ஊராக அலைந்து திரிந்து பாடசாலைகளுக்கு அள்ளி கொடுத்தவர். அதே போல வைத்தியசாலைகளுக்கு அள்ளி கொடுத்தவர். எந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் இந்த நாட்டிலே இவ்வாறு ஊர் ஊராக சென்று பாடசாலைகளுக்கோ வைத்தியசாலைகளுக்கோ ஊர்களுக்கோ எந்த சேவையும் செய்த வரலாறு கிடையாது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இன்று வேட்பாளராக நிற்கின்ற ஏனையவர்கள், நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, இவரோடு போட்டி போடுகின்ற களத்திலே நிற்கின்ற இருபத்தெட்டு பேரிலே யாராவது ஒருவர் இவ்வாறு சொந்த பணத்திலே நானூறு பாடசாலைகளுக்கு சுமார் ரூம் கொடுத்திருப்பார்களா என்று நான் கேட்கின்றேன். அன்பு சகோதரர்களே,
அரச பணத்தை செலவு பண்ணல, சொந்த பணத்தை செலவு பண்ணல, அங்கே இங்கே எல்லார்கிட்டையும் அலைஞ்சு திரிஞ்சு ஓடி திரிஞ்சு வாங்கி இன்னைக்கு வைத்தியத்துறைக்கு கூட சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து நிறைய சேவை ஆற்றி இருக்காரு. அப்ப இவர் ஆட்சிக்கு வந்தா எவ்வளவு சேவை பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ரிஷாட் அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க.
யாராவது ஒருவர் இந்த இருபத்தெட்டு வேட்பாளர்களிலே யாராவது ஒருவர் முன்னூறு வைத்தியசாலைகளுக்கு போய் அவர் சொந்த பணத்திலோ அல்லது யாரிடம் வாங்குகின்ற பணத்திலோ கொண்டு வந்து இலவசமாக வைத்தியத்துறை அழிந்த பொழுது கெகலிய ரம்புக்வெல்ல போன்றவர்கள் கொள்ளை அடித்து அநியாய உயிர்களை பறியெடுத்த பொழுது சஜித் பிரேமதாசா எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு அரச பணத்தில் அல்ல, எங்கோ அங்கு இங்கு அலைந்து திரிந்து கலெக்ட் பண்ணி இந்த வைத்தியசாலைகளுக்கு பொருட்களை கொடுத்து உயிரை காப்பாற்றியவர். எனவே அவ்வாறான ஒருவரை வெல்ல வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது.
இந்த முஸ்லிம் பிரதேசங்களுக்கு வந்து சில ஏஜென்ட்டுகள் என்ன பண்றாங்கன்னா காசை கொடுத்து ஓட்ஸ் எடுக்கிறாங்க. அதுல வெக்கம் இல்லாம போன தடவை அலி சப்ரி அவர்கள், கோட்டாவுக்கு சப்போர்ட் பண்ண அலி சப்ரி அவர்கள் வந்து ஓட் கேட்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லையா முதல்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
விலை பேசுவதற்காக ஒரு சில ஏஜென்ட்கள் இந்த மாவட்டத்திலும் வந்து செல்லுகிறார்கள். வெட்கமில்லாமல் கோட்டாபே ராஜபக்சவுடைய அத்தனை அநியாயத்துக்கும் பக்கபலமாக இருந்த முன்னாள் அமைச்சர் அலிசபரி அவர்களும் இந்த பிரதேசங்களுக்கெல்லாம் வந்து முஸ்லிம் சமூகத்திடத்திலே வாக்கு கேட்கின்ற ஒரு கேவலமான செயலை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அவ்வாறானவர்கள் கடந்த காலங்களிலே வந்து கோட்டாபேக்கு வாக்களியுங்கள் என்று இந்த மக்களுடைய பணத்தினால் வாக்களை பெற்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்று விலை போய் இந்த அந்த ஏஜென்ட்களோடு சேர்ந்து கொண்டு இந்த சமுதாயத்துடைய வாக்குகளை ஏமாற்றி பெறுவதற்காக பெரிய பிரீச்சித்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ரணிலுக்கு தான் பெரிய ஓட் இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நிறைய பஸ் எடுத்துட்டு வந்து எங்க எங்கெல்லாம் இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து இந்த ஏஜென்ட்டுகள் வந்து என்ன பண்றாங்கன்னா மக்களுக்கு மத்தியில ஒரு ஷோ காட்டுறாங்க. இப்படி காமிக்கிறதுனால என்ன நடக்குது, மக்களும் ஓகே ரணிலுக்கு தான் பெரிய கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரணிலுக்கு வந்து ஓட் போடுவாங்க. பட் அதை நீங்க நம்ப கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
பஸ்களிலே பணங்களை கொடுத்து ஆட்களை ஏற்றுகிறார்கள். பெரிய மக்கள் வெள்ளம், கிழக்கு முஸ்லிம்கள் ஒன்றுபட்டு விட்டார்கள் ரணிலுக்கு என்ற ஒரு செய்தியை சிங்கள மக்களுக்கு காட்டுவதற்கான சதியை ஏஜென்ட்களாக இந்த மாவட்டத்திலே வலம் வருகின்ற ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்னும் ஒரு சிலரும் எமது முஸ்லிம் சமூகம் சார்ந்தவர்கள் அந்த ஏஜென்ட் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு லிஸ்ட்ல வந்து ரணில் அவர்களே கிடையாது. முதலாவது இருக்காரு சஜித் அவர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் அனுர இருக்காரு, அதுக்கப்புறம் நாமல் இருக்காரு, அதுக்கப்புறம் தான் ரணில் இருக்காரு. ஆனா அந்த ரணில் டாக்கள் என்ன பண்றாங்க, காசை கொடுத்து ஓட்டு எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்க இதை கிளியரா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு ரிஷாட் பதியுதீன் அவர்கள்.
இன்று ரணில் விக்ரமசிங்க போட்டியிலே இல்லை. முதலாவது இடத்திலே சஜித் பிரேமதாசா இருக்கிறார், இரண்டாவது இடத்திலே அனுரகுமார இருக்கிறார், மூன்றாவது நாலாவது இடங்களிலே தான் நாமல் ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவும் இருக்கிறார்கள். எனவே அவ்வாறு மூன்றாவது நாலாவது இடத்திலே இருக்கின்றவர்களுக்கு பணம் கொடுத்து எமது வாக்களை பெற்றுவதற்காக ஏஜென்ட் வேலை செய்கின்றவர்கள் எங்களுடைய மக்களுக்கு மூவாயிரம் ஐயாயிரம் கொடுத்து ஆள் சேர்க்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு பணங்களை பெற்றிருப்பார்கள் என்று நீங்கள் சிந்தியுங்கள்.
கோட்டாபயோட காலத்துல ஜனாசா வந்து எரிச்சாங்க, இஸ்லாமியர்களுடைய ஜனாசாவை. அவங்களுக்கு இன்னும் தண்டனை கொடுக்கல, அந்த ஆட்களுக்கு கொடுக்கல. அப்ப அந்த ஆட்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னா சஜித் அவர்கள் வரணும், அதுக்காக ஒரு கமிஷன் வந்து அமைக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரியும் ரிஷாட் அவர்கள் வந்து பேசும்போது பேசியிருந்தாரு.
கொரோனாவினால் எங்களுடைய மையத்துக்களை எரித்தவர்கள், அது அமைச்சரா ஜனாதிபதியா அல்லது அதிகாரிகளா யாராக இருந்தாலும் அதற்கான ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டு அவர்களை தண்டிக்க வேண்டும், அதிகபட்ச தண்டனை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அவரிடத்திலே நாங்கள் கோரிக்கை இருக்கிறோம்.
ஈஸ்டர் அட்டாக்கு பின்னாடி யார் இருக்கிறன்னு ரணிலுக்கு தெரியும். ஏன்னா அவரெல்லாம் வந்து சின்ன புள்ள கிடையாது. பல விஷயங்களுக்கு பின்னாடி கோட்டா ஆட்கள் இருக்காங்கன்னு ரணில் அவர்களுக்கு தெரியும். ஆனா அவர் எதுவுமே வந்து பண்ண மாட்டாரு. அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் வந்து பேசினதுல ஒரு சின்ன துணுதான் இது.
விக்ரமசிங்கக்கு தெரியும் இது பின்னாலே இருக்கக்கூடிய யார் என்று அவருக்கு தெரியும். அவருக்கு என்னென்றால் அவர் ஒரு சின்ன புள்ளை அல்ல, அவருக்கும் தெரியும் யார் இது பின்னாலே இருக்கிறது என்று. எனவே இப்போது அதை கண்டுபிடிக்கக்கூடிய முயற்சிகள் நடந்தால் ரணில் விக்ரமசிங்கக்கு தெரியும் இப்போது அவரை ஆட்சிக்கு கொண்டு வந்த, ஜனாதிபதி பதவிக்கு கொண்டு வந்த இந்த நபர்களும் இந்த ராஜபக்ச அணியும் இதோட தொடர்பு இருக்கிறது என்று ரணில் விக்ரமசிங்க
ஜனாசாவை எரிச்ச அநியாயக்கார கூட்டம் தான் இப்ப ரணிலோட இருக்கு இருந்துட்டு இருக்காங்க. இப்ப ரணில் இன்னைக்கு வந்து சுயாதீனமாக சுயேட்சையாக நின்னாலும் பின்னாடி யாரு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது? கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்கள், மஹிந்த ஆட்கள். அதனால வரப்போற தேர்தல், ஜனாதிபதி தேர்தலை வந்து பார்த்து புல்லடிடுங்க அப்படிங்கிற மாதிரி முஜிபுர் ரஹ்மான் பேசியிருந்தாரு.
அதை மறைக்கிறதுக்கு அவர் இப்போது முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அதே போல உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே நடந்த அடுத்த அநியாயம் ஜனாதாக்களை எரித்தார்கள். அந்த ஜனாதாக்களை எரித்த அநியாயக்கார கூட்டம் தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கோடு இணைந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வரக்கூடிய இந்த தேர்தலில் நீங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதி ஆக்கிறதுக்கு உங்களுடைய வாக்குகளை அளிங்க என்று கூறிக்கொண்டு.
அமீர் அலி அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா, அந்த நாட்டுல வாக்கு இருக்கிற ரெண்டு கட்சி இருக்கு. ஒன்னு சஜித் அவர்களுடைய கட்சி, மற்றது வந்து நாமல் அவர்களுடைய, அதாவது மஹிந்தக்கு சப்போர்ட்டான ஆட்கள் தான் இருக்காங்க. அப்படி அடிப்படையா பிரிச்சோம் அப்படின்னா இதை ரிஷாட் சொன்ன மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஜேவிபிக்கு கிடைச்சிருக்கிற அந்த இதை பாத்தீங்கன்னா அது ஒரு செயற்கையானது, அது வந்து நிரந்தரம் இல்லாத ஒரு இது அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்லியிருந்தாரு.
இந்த நாட்டிலே அதிகமான வாக்கு பலத்தை கொண்டிருக்கின்ற இரண்டு கட்சிகள் தான் இருக்கிறது. ஒன்று சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சி, இரண்டாவது மொட்டு கட்சி.
அற்ப சொற்ப ஆசைகளுக்காக கோட்டாபய கூட ரணில் கூட நிறைய பேர் வந்து போயிட்டாங்க. அவங்க வடிவானவர்களாக இருக்கலாம், நல்லா பேசக்கூடியவங்களாக இருக்கலாம், படிச்சவங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அமீர் அலி அவர்கள் யாரை சொன்னாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு டைம் டைமிங்ல ஒரு பஞ்சு மாதிரி வச்சு பேசியிருந்தாரு.
ஏதோ ஒரு அற்ப சொற்ப ஆசைக்காக இந்த பிராந்தியத்திலே இருக்கிற தலைவர்கள் மாறிக்கொண்டார்கள் என்பதற்காக, அல்லது வடிவானவர்கள் என்பதற்காக, அல்லது அழகாக பேசுகிறார்கள் என்பதற்காக, அல்லது அழகான துவா பிரார்த்தனைகள் நடக்கின்ற பிரதேசம் மேடைகளிலே என்பதற்காக நீங்கள் உங்களுடைய சரியத்தை இழந்து விடாமல் இருப்பது போன்று இந்த அரசியலிலே தெளிவான கண்ணோட்டத்தோடு இரண்டு தலைமைகளுடைய வழிகாட்டலும் உங்களுக்கு துல்லியமாக சொல்லி இருக்கிறது. இந்த நாட்டினுடைய அடுத்த ஜனாதிபதி இன்ஷா அல்லாஹ் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்றுதான்.
அமீர் அலி சொன்னது என்னன்னா, சஜித்து அதுக்கப்புறம் வந்து நாமல், அதாவது மஹிந்த ஆட்களுக்குரிய ஓட்டு தான் இங்க இருக்கு. இப்போ இந்த இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, ரணில் ஆக்கள்லாம் லிஸ்ட்ல இல்லை, முன்னாடி சொன்ன மாதிரி தான். இப்போ உங்களுக்கு தெரியணும் இல்லையா மக்களுக்கு, ரணில் எந்த இடத்துல இருக்காரு, அனுர எந்த இடத்துல இருக்காரு, அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, இவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்றதுக்காக தான் எங்களுடைய கட்சி தலைவர்கள் வந்து உங்களோட பேசிட்டு இருக்கோம். நிதர்சனமான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. அதனால நீங்க யோசிச்சு முடிவெடுக்கணும். யாரு வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுட்டு இது பண்ணுங்க. யாரும் ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுப்பாங்க, பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுப்பாங்க, காசுக்காக யாருக்கும் ஓட்டை வந்து மாத்தி போட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசாரம்.
கோத்தபய ராஜபக்சக்கு பின்பாக மொட்டு கட்சிக்கும் இந்த நாட்டிலே சஜித் பிரேமதாசாவுடைய கட்சிக்கும் தான் அடிப்படை வாக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அப்படி என்றால் இந்த போட்டியிலே நாலாவது இடத்திலே இருக்கிற நாமல் ராஜபக்ச அவர்கள் அவர்களும் வீழ்ந்தவராக இருக்கிற பொழுது இரண்டாம் கட்டத்திலே அடுத்த கட்டமாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்க அவர்களையும் இந்த இடத்திலே அவர் எந்த நிலவரத்திலே இருக்கிறார் என்ற புரிதல் உங்களுக்கு தேவை. இந்த புரிதலை சொல்வதற்காகத்தான் இந்த இந்த நாட்டிலே இருக்கிற முஸ்லிம் கட்சிகளுடைய தலைமைகள் உங்களுக்கு வந்து தேர்தல் உபன்யாசம், தேர்தல் ஹுத்துபாக்களை நாங்கள் சொல்லுகிறோம். இவ்வாறு நடக்க போகிறது, எனவே இதிலே திருந்திக் கொள்ளுங்கள், இதை மாற்றிக் கொள்ளுங்கள் என்கிற.
இது இது நான் ஏன் நிறைய பேசலைன்னா தமிழ்ல தான் பேசியிருக்காங்க. அது தமிழ்ல பேசுற சில முக்கியமான கட்ஸை மட்டும்தான் நான் இதுல கொடுத்துருக்கேன். அண்ட் நீங்க ஃபுல்லா பார்க்கணும்னா மூணு மணித்தியாலம் நாலு மணித்தியாலம் பார்க்கணும்னா ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய ஃபேஸ்புக் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பேஜில் வந்து லைவே போட்டிருப்பாங்க. பட் நமக்கு வெயிட் பண்ணியெல்லாம் பார்க்க முடியாது. பாயிண்டா நம்ம என்ன சுருக்கமா என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எல்லா மீட்டிங்லேயும் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எஸ்ஜேபியினுடைய இந்த கூட்டம் சம்மாந்துறையில மட்டும் இல்லை, பொத்துவில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்துல ஏனைய இடங்கள்ல வந்து நடக்குது, இன்னைக்கும் நடக்க போகுது. அதனால என்னென்ன பேசுறாங்களோ ஒவ்வொரு கட்சி ரீதியாக வந்து கொடுத்துட்டு இருப்போம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரிஷாட் பதியுதீன் அவர்கள் பேசுனது சரின்னு நினைக்கிறீங்களா? எக்கச்சக்கமான மக்கள் வந்திருந்தாங்க, இவங்க எல்லாம் வந்து சம்மாந்துறை மக்கள்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைன்னா வெளியே இருந்து வந்த மக்களா இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? கரெக்டா பேசுனாங்கன்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.
වැරදිලාවත් මේ රටේ
உணர்ச்சி வசப்பட்டு யாருக்கும் வாக்களித்து விடாதீர்கள். கடந்த காலங்களில் ஜேவிபிக்காரர்கள் அமைச்சு, பிரதி அமைச்சு பொறுப்புகளில் இருந்தனர். இந்த காலகட்டத்தில் செய்ததொன்றுமில்லை. மேலும் ஊழல் ஒழிப்பு குழுவின் தலைவராகவும் இருந்தனர். இந்த காலப்பகுதியில் எந்த கள்வர்களை இவர்களால் கைது செய்ய முடிந்தது? உணர்ச்சி வசப்பட்டு கடந்த காலங்களில் வாக்களித்து நாட்டுக்கு என்ன நடந்தது என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ஐஎம்எஃப் குழுவினர் எங்களை சந்தித்த வேளை தேர்தலின் பின்னர் சரியான நிதிக் கொள்கை திட்டம் இருக்க வேண்டும் என்கின்றனர். இவ்வாறு சரியான திட்டம் இல்லை என்றால் டிசம்பர் மாதம் உண்பதற்கும் உணவு இல்லாத நிலைக்கு தள்ளப்படலாம். இந்த விடயத்தை இலகுவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இம்முறை ஜேவிபிக்கு கொடுத்து பார்ப்போம், வாக்களித்து பார்ப்போம் என நினைக்காதீர்கள். இது வாய்ப்புகள் வழங்குவதற்கான காலம் இதுவல்ல.
දීලා බලමු කරයිද කර නැත්තම් ඒත් කමක් නැහැ. උන්ටත් දීලා බැලුවා. අය බල්ලා ගොඩ එන්න බෑ.